வணக்கம். இது tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இறுதிக்கட்டத்தில் பிள்ளையானை சிக்க வைத்த பெரும் ஆதாரம். செம்மணியில் புத்தக பையோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடு தொடர்பில் வெளியான அறிக்கை. செம்மணி அகழ்வு பணிகளின் மீள் ஆரம்பம். யாழ் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. ஈஸ்டர் தாக்குதலில் பிள்ளையானின் பங்கு, அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. எக்னெலிகொடவை கொலை செய்து தீவில் புதைத்த கடற்படையினர், கட்டவிழ்க்கப்பட்ட அதிர்ச்சியூட்டும் மர்மங்கள். செம்மணி அகழ்வு இடம்பெறும் பகுதிக்கு அனுமதியுங்கள், Sridharan அவசர கோரிக்கை, நீதவானின் அறிவிப்பு. அனைத்து காணாமல் ஆக்கல்களுக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, கிளிநொச்சியில் சம உரிமை இயக்கம் கையெழுத்து போராட்டம்.
தொடர்வென விரிவான செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தொடர்பிலான தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப் போவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இதனைத் தொடர்ந்து நீதிமன்ற விசாரணையின் பின்னர் இவ்விடயம் தொடர்பில் மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிய வந்துள்ளது. சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு ஏற்பவும் நீதி கட்டமைப்புகளுக்கு ஏற்பவும் தான் விசாரணை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்திருந்தார். அத்துடன் சில ரகசிய விசாரணைகள் தொடர்பில் ஊடகங்களுக்கோ அல்லது மக்களுக்கோ வெளிப்படுத்த முடியாது என்றும் அது பாதுகாப்பு அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் நீல நிற புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை போன்றவற்றோடு அடையாளம் காணப்பட்ட என்பு தொகுதி 4 தொடக்கம் 5 வயதுடைய சிறுமியினுடையது என்று சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவால் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது.
செம்மணி புதைகுழியிலிருந்து நீல நிற புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட சிறுவரின் என்பு தொகுதி என சந்தேகிக்கப்படும் என்பு தொகுதி தொடர்பான மனித என்பு ஆய்வு அறிக்கையை 15ஆம் திகதிக்கு முன்னர் மன்றில் சமர்ப்பிக்குமாறு சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவுக்கு யாழ்ப்பாணம் நீதவான் ஏ. ஆனந்தராஜா கடந்த 10ஆம் திகதி கட்டளை ஒன்றினை வழங்கியிருந்தார். இந்த நிலையில் நேற்று செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த என்பு தொகுதி தொடர்பான அறிக்கை மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. நீல நிற புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை போன்றவற்றோடு அடையாளம் காணப்பட்ட S25 என அடையாளமிடப்பட்ட என்பு தொகுதி சிறுமியின் என்பு தொகுதி எனவும் உத்தேசமாக 4 தொடக்கம் 5 வயதுடையதாக இருக்கும் என்றும் சட்ட மருத்துவ அதிகாரி மன்றில் தனது அறிக்கையை வெளியிட்டார். புத்தக பையோடு அடையாளம் காணப்பட்ட என்பு தொகுதியில் மேற்கொள்ளப்பட்டது போன்ற என்பு ஆய்வை சிறுவர்களுடையது என நம்பப்படும் குறித்த 2 என்பு தொகுதிகள் மீதும் மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் மன்றால் அறிவுறுத்தப்பட்டது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இடைநிறுத்தப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை எதிர்வரும் 21ஆம் திகதி மீள ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரைக்கும் 65 என்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது என்றும், தடயவியல் அகழ்வாய்வு தளம் 1இலிருந்து 63 என்பு தொகுதிகளும், தடயவியல் அகழ்வாய்வு தளம் 2இலிருந்து 2 என்பு தொகுதிகளும் என்று மொத்தமாக 65 என்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன என்றும் நீதவான் மன்றில் வெளிப்படுத்தினார். இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான இடைக்கால அறிக்கையையும் நீல நிற புத்தக பையுடன் மீட்கப்பட்ட சிறுவனின் என்பு தொகுதி என சந்தேகிக்கப்படும் என்பு தொகுதி தொடர்பான அறிக்கையை மன்றில் சமர்ப்பிக்குமாறு மன்று அறிவித்திருந்த நிலையில் சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவினுடைய அறிக்கையும் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினுடைய அறிக்கையும் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டன.
யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்தும் செயற்பாட்டுக்கு ஆளணி பற்றாக்குறை காணப்படுவதால் தன்னார்வமாக உதவி செய்ய விரும்புபவர்கள் தொடர்பு கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இருவார கால தீவிர தேசிய கள ஏற்பாடு 2025 என்னும் தொனிப்பொருளில் வெள்ளை ஈயை கட்டுப்படுத்தும் தேசிய செயற்திட்டம் சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவில் கச்சாயில் நேற்று முன்தினம் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த செயற்திட்டத்திற்காக கொழும்பிலிருந்து 150 இயந்திரங்கள் 150 பணியாளர்கள் அழைத்து வரப்பட்டுள்ளனர். இருப்பினும் ஒரு இயந்திரத்தை இயக்குவதற்கு ஆக குறைந்தது 4 பேர் தேவை என்ற அடிப்படையில் ஆளணி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் தன்னார்வமாக உதவி செய்ய விரும்புபவர்களை எதிர்பார்த்துள்ளனர். இதன் அடிப்படையில் இன்றைய தினம் சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன் அடிப்படையில் சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்டவர்கள் 0776116551 என்னும் தொலைபேசி இலக்கம் ஊடாக தொடர்புகளை பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை 17ஆம் மற்றும் 18ஆம் திகதிகளில் கோப்பாய் பிரதேச செயலக பிரிவிலும், 21 மற்றும் 22ஆம் திகதிகளில் உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவிலும், 23 மற்றும் 24ஆம் திகதிகளில் நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவிலும், 25ஆம் திகதி யாழ்ப்பாணம் பிரதேச செயலர் பிரிவிலும் செயற்திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்கூட்டியே அனைத்தையும் அறிந்திருந்த பிள்ளையான் தொடர்பான தகவல்களை விரைவில் நீதிமன்றுக்கு அறிவிக்க உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இதன் அடிப்படையில் நீதிமன்றுக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றில் ஆலோசனைக்கு அமைய மேலதிக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக தெரிவித்த அவர், ஏனைய விசாரணைகள் குறித்து தற்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் எக்னலிகொடவின் வழக்கு இலங்கையில் பத்திரிகையாளர்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் அரசின் பொறுப்புக்கூறல் இன்மை குறித்து சர்வதேச அளவில் கவனத்தை இன்றளவும் வெளிப்படுத்தி வருகின்றது.
சர்வதேச மன்னிப்பு சபை மற்றும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் ஆகியவை நீதிக்காக குரல் கொடுத்த ஒரு முக்கிய வழக்காக எக்னலிகொடவின் வழக்கு காணப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த வழக்கு விவகாரத்தை சர்வதேசம் கவனித்து வரும் நிலையில் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று நடத்திய நேர்காணலில் அம்பலமான தகவல்கள் அதிர்ச்சி மிக்கவையாய் அமைந்திருந்தன. 2018ஆம் ஆண்டு இறுதியில் நியூசிலாந்துக்கு தொழில் விசாவில் சென்று அரசியல் தஞ்சம் கோரிய முன்னாள் கடற்படை வீரரான பிரசன்ன பியசாந்தவே இந்த விடயங்களை கட்டவிழ்த்து விட்டுள்ளார். 2010ஆம் ஆண்டு கடத்தி காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட சுட்டுக் கொல்லப்பட்டதையும் அவரின் சடலத்தையும் தான் கண்டதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்ததாக கடற்படை வீரர் விளக்கம் அளித்துள்ளார். 2010ஆம் ஆண்டு தான் திருகோணமலையில் கடமையாற்றும் போது ஒரு நாள் இரவு 8 மணிக்கு உயரதிகாரிகளின் கட்டளையின்படியும் கொமோண்டோ ரவீந்திர விஜயபுர ஆணையின்படியும் இரவு 11 மணிக்கு கொழும்பு கடற்படை தலைமையகத்துக்கு கெப் வாகனத்தில் அழைத்து வரப்பட்டேன். அந்த சந்தர்ப்பத்தில் தனக்கு சரியான திகதிகள் நினைவில் இல்லை. குறிப்பாக பிப்ரவரி 1 அல்லது 2ஆம் திகதிகளில் இந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடும். தலைமையகத்திற்கு வந்த தினத்தன்று இரவு தன்னை மீள கெப்பண்டியில் ஏற்றிக்கொண்டு சுனேந்திரா தேவி பிரிவெனா பகுதிக்கு அழைத்துச் சென்றனர். அதன் பின்னர் அந்த கெப்பண்டி அங்கிருந்து சென்றது. பின்னர் நாங்கள் வந்த கெப்பண்டி அபரண நோக்கி அதன் பின்னால் பயணித்தது. நாங்கள் செல்லும் போது எமக்கு முன்னால் குறித்த கருப்பு நிற கெப்பண்டி சென்றது. அதன் பின்னர் குறித்த கெப்பண்டியை நான் காணவில்லை. கோட்டையிலிருந்த பாலடைந்த அறைக்குள் கருப்பு கெப்பண்டி கொண்டுவரப்பட்ட நபரை அதில் வந்தவர்கள் இழுத்துச் சென்றதை நான் பார்த்தேன். அதன் பின்னர் துப்பாக்கி வெட்டு சத்தம் அந்த அறையில் இருந்து எனக்கு கேட்டது. சில நிமிடங்களின் பின்னர் கொமோண்டோ பியந்த கோட்டையில் நிறுத்தப்பட்டிருந்த இந்திர படகை எடுக்குமாறு சொன்னார். அங்கு 3 இந்திர படகுகள் காணப்பட்டது. அவர் காட்டிய படகை நான் இயக்கிய நிலையில் வைத்திருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த நபரை தூக்கி வந்து படகில் வைத்தனர். அப்போது நான் பார்த்ததில் அவரின் கழுத்தில் சூட்டு காயங்கள் காணப்பட்டன. பின்னர் என்னை அருகிலிருந்த தீவை நோக்கி படகை செலுத்த சொன்னார்கள். படகில் மண்வெட்டிகளும் இருந்தது. என்னை படகில் இருக்க சொல்லிவிட்டு சடலத்தை தூக்கிச் சென்று சில நிமிடங்களில் திரும்பி வந்தனர். பின்னர் நாங்கள் வந்த கெப்பண்டியில் திரும்பி வந்துவிட்டோம். பிரகீத் எக்னலிகொட காணாமலாக்கப்பட்ட செய்திகள் ஊடகங்களில் வெளியான பின்னரே எனக்கு தெரிய வந்தது. அதன் பின்னரே நான் பார்த்த மற்றும் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் எக்னலிகொட என அறிந்து கொண்டேன் என்றும் அவர் கூறினார்.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறும் பகுதிக்கு தன்னையும் அனுமதிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் Sridharan கோரிக்கை முன்வைத்திருந்த நிலையில் சட்டத்தரணி ஒருவரின் பிரசன்னத்துடன் அகழ்வு பணி இடம்பெறும் பகுதிக்கு விஜயம் செய்வது தொடர்பில் பரிசீலிப்பதாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டது.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் Sridharan செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இடம்பெறும் பிரதேசத்துக்கு தனது பிரசன்னம் முக்கியமானது என்றும் தன்னை அனுமதிக்குமாறு மன்றில் கோரிக்கை முன்வைத்தார். அந்த கோரிக்கை நீதிமன்றில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே மன்றில் இருக்கின்ற கட்டளைகளுக்கு அமைவாக நபரொருவர் செம்மணி மனித புதைகுழிக்கு விஜயம் செய்கின்ற போது மன்றுக்கு முறையாக விண்ணப்பம் செய்துதான் விஜயம் செய்வதற்கான காரணத்தை குறிப்பிடும் நடைமுறை உள்ளதை நீதவான் மன்றில் எடுத்துரைத்தார். சமர்ப்பணங்களை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் Sridharan சட்டத்தரணி ஒருவரின் பிரசன்னத்துடன் அகழ்வு பணி இடம்பெறும் பகுதிக்கு விஜயம் செய்வது தொடர்பில் பரிசீலிப்பதாக நீதவானால் மன்றில் அறிவிக்கப்பட்டது.
கிளிநொச்சி நகரில் சம உரிமை இயக்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கையெழுத்து போராட்டம் இன்று நடைபெற்றது.
இந்த நிகழ்வின் மூலம் அனைத்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கும் இப்போதாவது நீதி வழங்கப்பட வேண்டும், PTA உள்ளிட்ட அடக்குமுறை சட்டங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும் மற்றும் எல்லா தேசிய இனங்களுக்கும் சம உரிமையை உறுதி செய்யும் அரசியலமைப்பு தேவை என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. சம உரிமை இயக்கத்தினர் இதுபோன்ற பிரச்சாரங்கள் தொடரும் என்றும் சர்வதேச சமுதாயம் மற்றும் அரசை உள்நோக்கி வலியுறுத்தும் நடவடிக்கைகள் தீவிரமாக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த போராட்டத்தில் பலரும் கலந்து கொண்டமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இறுதிக்கட்டத்தில் பிள்ளையானை சிக்க வைத்த பெரும் ஆதாரம். செம்மணியில் புத்தக பையோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடு தொடர்பில் வெளியான அறிக்கை. செம்மணி அகழ்வு பணிகளின் மீள் ஆரம்பம். யாழ் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. ஈஸ்டர் தாக்குதலில் பிள்ளையானின் பங்கு அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. எக்னலிகொடவை கொலை செய்து தீவில் புதைத்த கடற்படையினர் கட்டவிழ்க்கப்பட்ட அதிர்ச்சியூட்டும் மர்மங்கள். செம்மணி அகழ்வு இடம்பெறும் பகுதிக்கு அனுமதியுங்கள், Sridharan அவசர கோரிக்கை, நீதவானின் அறிவிப்பு. அனைத்து காணாமல் ஆக்கல்களுக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, கிளிநொச்சியில் சம உரிமை இயக்கம் கையெழுத்து போராட்டம்.
இத்துடன் tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.